அண்மை செய்தியினை தொடர்ந்து பிற செய்திகளை பார்க்கலாம். நடவு செய்த நெற்பயிர்களை டிராக்டர் ஓட்டி அழித்ததோடு தட்டி கேட்ட பெண் மற்றும் இளைஞரை தாக்கி திமுக பிரமுகர் அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ளார். சென்னையில் இருந்து சென்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாக்குதல் நடத்திய அராஜகம் தொடர்பான விவரங்களை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பெரணம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் துரை. அவருக்கும் அவரது சகோதரர்கள் சுப்பிரமணி மற்றும் சண்முகம் ஆகியோருக்கும் பூர்வீக சொத்தான மூன்றரை ஏக்கர் நிலத்தை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாகம் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சுப்பிரமணி தனது நிலத்தையும் சேர்த்து விவசாயம் செய்யுமாறு துரையிடம் கூறியுள்ளார். அதன் பேரில் துரை குடும்பத்தினர் சுப்பிரமணி நிலத்திலும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநரான சண்முகமும் சென்னையில் உள்ள திமுக பிரமுகரான அவரது மருமகன் பாபுவும் சுப்பிரமணிக்கு சொந்தமான நிலத்தில் தாங்களுக்கும் பங்கு உள்ளதாக கூறி சுப்பிரமணியின் இருபத்தி எட்டு சென்ட் நிலத்தை உழக்கூடாது என கடந்த சில ஆண்டுகளாகவே துரை குடும்பத்தினரிடம் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. ஆனால் நிலத்தின் பட்டா சுப்பிரமணியம் பெயரில் உள்ளதாகவும் உரிய ஆவணங்கள் கொண்டு வந்தால் நிலத்தை ஒப்படைப்பதாகவும் துரை மற்றும் சுப்பிரமணி குடும்பத்தினரிடம் கூறி வந்துள்ளனர். இந்த நிலையில் சுப்பிரமணியத்துக்கு சொந்தமான இருபத்தி எட்டு சென்ட் இடத்தில் துரை நெல் பயிர் நடவு செய்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட சண்முகமும் அவரது மருமகன் பாபுவும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையிலிருந்து பத்திற்கும் மேற்பட்ட அடியாட்களை அழைத்து வந்து நடவு செய்த நெற்பயிர்களை டிராக்டர் ஓட்டி அழித்துள்ளனர். மேலும் அங்கிருந்த துரையின் மனைவி கௌரியையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். தாக்குதலால் நிலைகுலைந்த கௌரி சம்பவம் இடத்திலேயே மயங்கிய நிலையில் அங்கிருந்தவர்கள் அவரை காப்பாற்றியுள்ளனர். அப்போது சண்முகம் மற்றும் திமுக பிரமுகர் பாபுவின் இந்த அட்டுழியங்களை எல்லாம் வீடியோ பதிவு செய்து கொண்டிருந்த துரையின் மகன் விஜயையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த விஜய் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளார். இது தொடர்பாக இரு தரப்பினரும் சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை காவல்துறையினர் முறையாக விசாரிக்காமல் பாதிக்கப்பட்ட பட்டதாரி இளைஞர் விஜய் மற்றும் சுப்பிரமணியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதே நேரத்தில் பயிர்களை அழித்து தாக்குதல் நடத்திய சண்முகம் தரப்பினர் மீது வழக்கு பதிவு செய்து வழக்கிற்கு சம்பந்தமே இல்லாத இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனால் வேதனையடைந்த துரை குடும்பத்தினரும் சுப்பிரமணி குடும்பத்தினரும் சேத்துப்பட்டு காவல்துறையினர் சண்முகத்திடம் பணம் பெற்றுக்கொண்டு ஒருதலைபட்சமாக நடவடிக்கை எடுத்துள்ளதாக திருவண்ணாமலை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் சுதாகரிடம் புகார் அளித்தனர். சண்முகம் அவரது மருமகன் திமுகவை சேர்ந்த பாபு உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுத்து தங்களது உயிருக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு அந்த புகாரில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
பெரிய மூத்தார் சண்முகத்தோட மருமகன் பாபு என்பவர் எங்களை இது மாதிரி அடிக்கிறாரு. எப்போ பாரு அங்கிருந்து மூணு மருமகங்களையும் கூட்டின்னு வந்து ரவுடிங்களை சென்னையிலேருந்து வந்து அடிக்கிறாங்க. ஊருக்காரங்களும் பயப்படுறாங்க விலகத்துக்கு. எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அது எப்படி மனு கொடுத்தாலும் போலீஸுக்காரர் நடவடிக்கை எடுக்கல. போலீஸ் இன்ஸ்பெக்டரு ஆனந்த் சார்கிட்ட கொடுத்தேன். ரெண்டு பேரும் சமாதானமா போயிடுங்கன்னு என்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கினாங்க சார். கொன்றுவேன்னு சொல்றாங்க. நீ எங்க போனாலும் நீ உன் செல்லாதுன்னு சொல்றாரு. நான் ஆளுங்கட்சியில இருக்கிறேன், நீ எங்க போனீங்கனாலும் விட மாட்டேன்னு சொல்றாங்க. எங்க புருஷனையும் அடிக்கிறாங்க, என் பையனையும் அடிக்கிறாங்க.
மூணு டைம் நாங்கள் சேத்பட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஒருதலை பட்சமாக பேசுகிறாங்க. கேட்டால் அவங்க மரும புள்ள பாபு வந்து சென்னையில் பெரிய ரவுடியாம், அரசியல் கட்சியில் இருக்காராம், அதனால் திமுகவில் இருக்காராம். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களால் எதுவும் பண்ண முடியாது, நான் சொல்கிற இடத்த நீ விட்டு போயிடணும், இல்லைன்னா நீங்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது, உங்களை நான் விட மாட்டேன், நான் யாருன்னு தெரியுமா, நான் உட்காந்த இடத்துலயே உங்களை முடிச்சிருவேன் அப்படின்ற மிரட்டெல்லாம் விட்டாங்க.
அரசு ஊழியரான சண்முகம், அவரது மருமகன் திமுகவை சேர்ந்த பாபு மற்றும் சேத்துப்பட்டு காவல்துறையினர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.